டாடா ஏஸ் வெளியே போட்டு டைம் ஸ்டார்ட் சொன்னா போது வீரர்கள் உள்ள வரணும். டாடா ஏஸ் வெளியே போட்டோம்னே டைம் ஸ்டார்ட் சொன்னா போது வீரர்கள் உள்ள வாங்க. டாடா ஏஸ் வெளியே போட்டோம்னே. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மேலச்சிவகுடி வேலு சேர்வை நினைவாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மருது அவரது வேலு காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வருமாறு நண்பர்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை காலையும் சிறந்த காலை.
உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு எந்திரிச்சா அப்படிங்க. மாடு எந்திரிச்சா அப்புறம் பண்ணிக்கலாம். மாட்டுக்கார உட்காந்துருங்க. சீட்டி அடிங்கள், மாட்டுக்கார உட்காந்துருங்க, மாட்டுக்கார உட்காந்துருங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வீரர்களா?
சப்ஜெக்ட் எந்திரிக்காத தயவு செய்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மேலச்சிவபுரி வேலு சேர்வை நினைவாக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மருது அவரது வேலு காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வருமாறு நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை காலையும் சிறந்த காலை,
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகம் பண்றதுனா குறிச்சா மாட்டை விட்டுருங்க. அப்ப கவனமா இருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம், கவனமா இருங்க. கவனம், கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை.
வனத்துறை மனோகரன் சம்பட்டியார், சம்பட்டியார் நினைவு குழு.